வணக்கம். இன்று அசுர வேகத்தில் வளர்ந்து வரும் செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக்ஸ் தொழில்நுட்பங்கள் உலக வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டத்தை நோக்கி மனித குலத்தை நகர்த்திக் கொண்டிருக்கின்றன. இந்த அதிநவீன கண்டுபிடிப்புகள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்ட தீர்க்க தரிசனங்களுடன் எவ்வாறு பொருந்துகிறது என்பதை காண்போம். மனித மூளையைப் போலவே செயல்படும் செயற்கை மூளைகள் இப்போது தயாராகிவிட்டன. நினைவாற்றல் மற்றும் கட்டளைகளை பிறப்பிப்பது போன்ற மனித மூளையின் முக்கிய பணிகளை இது முழுமையாக செய்யும் திறன் கொண்டது. தற்போது மனித மூளைக்கும் செயற்கை மூளைக்கும் இடையே வெறும் மூன்று வினாடிகள் மட்டுமே செயல்பாட்டு வேறுபாடு உள்ளது. மிக விரைவில் இந்த வேறுபாடும் நீக்கப்படும் நிலை உருவாகி வருகிறது.